யாழில் புதிய போலீஸ் தலைமை அதிகாரி பதவியேற்பு. நூற்று முப்பது அரசு வைத்தியசாலைகளுக்கு அருகில் அரசு ஓசுசல. செம்மணி மனித புதைகுழியில் மேலும் இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்ட வட்டுக்கோட்டை போலீஸ் உத்தியோகத்தருக்கு இடமாற்றம். யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மாரப்பன இன்றைய தினம் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபராக பணியாற்றிய காலிங்க ஜெயசிங்க கொழும்புக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருடைய இடத்துக்கு கொழும்பில் பணியாற்றி வந்த மாரப்பன அண்மையில் நியமிக்கப்பட்டார். யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள நூற்று முப்பது இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை வைத்தியசாலைகளை உள்ளடக்கியும் பிரபல தனியார் வைத்தியசாலைகளுக்கு அருகிலும் அரச மருந்தகங்களை அமைக்கும் திட்டம் எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். நாரஹேன்பிட்டியில் நேற்று அரசு மருந்தக கூட்டுத்தாபனத்தின் அறுபத்தி ஐந்தாவது மருந்தகத்தை திறந்து வைத்து உரையாற்றிய அமைச்சர் பொதுமக்களுக்கு நியாயமான விலையில் உயர்தர மருந்துகளை வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம் என்று தெரிவித்தார். இந்த மருந்துகள் நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை பயன்படுத்தி அரசு மருந்தக கூட்டுத்தாபனத்தின் தர ஆய்வகத்தில் ஏழு முறை பரிசோதிக்கப்பட்ட பின்னரே சந்தைக்கு விடுவிக்கப்படுவதாகவும் இதனால் பொதுமக்கள் நம்பிக்கையுடன் மருந்துகளை பெறலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் அறுபத்தி எட்டு டெண்டர்கள் மூலம் மருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் இருநூற்று அறுபத்தி எட்டு டெண்டர்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இதன் மூலம் கொள்முதல் செயல்முறை குறித்த காலத்தில் முடிக்கப்பட்டு அடுத்த ஆண்டு அரசு வைத்தியசாலைகளுக்கு உயர்தர மருந்துகள் முறையாக வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் அரசாங்கங்களுக்கு இடையே மருந்து கொள்முதல் தொடர்பான விசேட திட்டம் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் மேலும் இரண்டு மனித எலும்புக்கூடுகளும் சில எலும்பு சிதிலங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இரண்டாவது நாள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வு பணிகளின் போது இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் நேற்று அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் முதல் கட்டமாக பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக பணிகள் நடைபெறும். பின்னர் சிறு கால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பணிகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் கடமை புரிந்திருந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வந்ததைத் தொடர்ந்து அவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால அவர்களினால் இந்த இடமாற்றமானது இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் தொடர்பான செய்திகள் அண்மை காலமாக வெளிவந்த நிலையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலிருந்து வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் அதிகளவு பக்தர்கள் கலந்து கொள்ளும் தீமிதிப்பு உற்சவத்துக்கு புகழ்பெற்ற கிழக்கு இலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு புன்னைச்சோலை அருள்மிகு பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் புடைசூழ நேற்று மாலை தீமிதிப்பு உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மத்திய பிரதேசத்தில் பன்னெடுங்காலமாக அருளாட்சி செய்யும் அன்னை பத்ரகாளியம்மன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருக்கதவு திறத்தல் உற்சவத்துடன் ஆரம்பமானது. ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தில் புதன்கிழமை அன்னையின் கல்யாணக்கால் வெட்டும் நிகழ்வு, ஊர்வீதி உலாவும் நடைபெற்றன. கிழக்கு மாகாணத்தில் அதிகளவு பக்தர்கள் தீமிதிப்பு உற்சவத்தில் கலந்து கொள்ளும் ஆலயமாக இந்த ஆலயம் புகழ் பெற்று விளங்குகின்றது. இந்த ஆலயத்தின் வருடாந்த தீமிதிப்பு உற்சவத்தில் பிற்பகல் ஆலயத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்று அம்பாளின் கடல் குளிப்பு நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்பாள் ஆலயத்துக்கு வருகை தந்தவுடன் தீக்குளிக்கு விசேட பூஜைகள் நடைபெற்று தெய்வாதிகள் சூழ பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் புடைசூழ பக்தர்களின் அரோகரா கோஷங்களுடன் தீமிதிப்பு உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த தீமிதிப்பு உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நல்லூர் பிரதேச சபை எல்லைக்குள் உள்ள உணவகங்கள் மற்றும் திருமண மண்டபங்களில் லாஞ்சிட் பாவனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திலிருந்து முற்றாக தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற சபை அமர்வில் இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற சபை அமர்வில் உபதவிசாளர் இ ஜெயகரன் முன்வைத்த பிரேரணையின் அடிப்படையில் இந்த தீர்மானம் உறுப்பினர்களின் ஏகமன ஒப்புதலுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான சூழ்நிலையிலிருந்த முப்பது வயதுடைய பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பிலியந்தலை போலீஸ் பிரிவின் பெலன்னாவத்த பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்த பெண் ஒருவர் நேற்று சந்தேகத்துக்கிடமான முறையில் இறந்து கிடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பிலியந்தலை போலீஸ் நிலையத்தில் கிடைத்த புகாரின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இறந்த பெண் இரத்தினபுரி பகுதியைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து பிலியந்தலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பல்வேறு நாடுகளில் நடந்ததாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் மற்றும் தொடர்புடைய பொறுப்புக்கூறல் தொடர்பில் செயற்படுத்தப்பட்டு வந்த சுமார் இருபத்தி நான்கு திட்டங்களுக்காக அமெரிக்க நிதி வழங்கல் நடவடிக்கையை நிறுத்துவதற்கு வெள்ளை மாளிகை பரிந்துரைத்துள்ளது. நிதியுதவியை நிறுத்த நடவடிக்கை எடுத்துள்ள திட்டங்களில் ஈடுபட்டுள்ள நாடுகளில் இலங்கை, ஈராக், சிரியா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளும் அடங்குவதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.